அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to Ameena's Cookbook. இன்னைக்கு நம்ம புக்கில் முகலாய் சிக்கன் கறி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவையான பொருட்கள்: சிக்கன் எழுநூத்தி ஐம்பது கிராம், பெரிய வெங்காயம் மூணு, தக்காளி மூணு, முந்திரி பத்து டு பதினஞ்சு, பச்சை மிளகாய் மூணு, கஸ்தூரி மெட்டி ஒரு டீஸ்பூன், எண்ணெய் அஞ்சு டேபிள் ஸ்பூன், தயிர் நூறு எம்எல், மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன், மிளகாய் தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு டேபிள் ஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு. இதுக்கு நம்ம சிக்கனை ஃபர்ஸ்ட் மேரினேட் பண்ணணும். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து அதில் நான் சிக்கனை ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணி இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு டேபிள் ஸ்பூன், தேவையான அளவு உப்பு, மிளகுத்தூள், இது மூணையும் ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சிடுறேன். ஒரு கடாயை அடுப்பில் வச்சு கடாய் சூடானதும் அதில் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் காஞ்சதும் நான் நறுக்கி வச்சிருக்கிற பெரிய வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி விடுறேன். பெரிய வெங்காயம் கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நல்லா வதக்குங்க. இது வதங்கின பிறகு நம்ம ஆல்ரெடி மேரினேட் பண்ணி வச்சிருக்க சிக்கனை இதோட ஆட் பண்ணி நல்லா கிளறி விடுங்க. ஸோ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போ நான் மிளகாய்த்தூள், ஜீரகத்தூள், மஞ்சள் தூள், மல்லித்தூள், கரம் மசாலா இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். ஸோ இந்த சிக்கன் மசாலா அதனுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. மசாலாவும் சிக்கனும் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகி நல்லா சேர்ந்து பிறண்டு வரும்போது தான் நமக்கு டேஸ்ட் நல்லா கிடைக்கும். இப்போ நான் மிக்சியில் அரைச்சி வச்சிருக்கிற தக்காளியை இதோட ஆட் பண்ணி நல்லா கிளறி விடுறேன். இதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற தயிரை இதோட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ண பிறகு தயிர் இந்த மசாலாவோட சேர்ந்து வதங்கும் போது நமக்கு இந்த கிரேவியோட டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். நம்ம அரைச்சி வச்சிருக்கிற முந்திரி பேஸ்ட்டை இதோட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க விடுங்க. ஸோ அடி பிடிக்காம பார்த்துக்கோங்க. குழம்பு கொதிச்சதும் கடைசியாக கஸ்தூரி மெட்டி போட்டு இறக்கிருங்க. இப்போ கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த கிரேவி சப்பாத்தி, நான், இடியாப்பத்துக்கு நல்ல காம்பினேஷன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.